ராசத்தி, நிச்சயத்துக்கு நாள் கம்மியா தானே இருக்கு. முதல்ல போய் நிச்சய ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலாம். பொண்ணு வீட்டுக்கு போன் போட்டு கேளு, எப்போ வராவ என்ன ஏதுன்னு. ஒரு நாள் எல்லாரும் போய் நிச்சய ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருவோம்.
ஏங்க, நிச்சய சேலை எடுக்கிறதுக்கு அவியலையும் கூட்டிட்டா போனோம்?
ஆமா ராசாத்தி, அந்த பிள்ளைய கூட்டிட்டு தான் போனோம். பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுக்கணும்ல.
ஏங்க, அந்த காலத்துல எல்லாம் நீங்க என்னைய கூட்டிட்டா போய் எடுத்து வந்தீங்க? நீங்களா தானே ஒண்ணு எடுத்துட்டு வந்தீங்க. அந்த மாதிரி நம்மளே ஒண்ணு எடுத்துட்டு வருவோம்.
ராசாத்தி, நீ எந்த காலத்துல இருக்கா? இப்பெல்லாம் கூட்டிட்டு போய் தான் எடுத்து கொடுக்காவ. ஏன் நம்ம கூட தேவை கிடையாது. மாப்பிள்ளையும் பொண்ணுமே போய் ட்ரெஸ் அழகா செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துறியாவ. அவங்க தானே நிச்சயத்தன்னைக்கு போட்டுட்டு நிக்க போறாவ. அவிய தான் வரணும் ராசாத்தி. நம்ம ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு வந்து அவியல் பிடிக்கலன்னா என்ன செய்யறது? நீ முதல்ல சம்மந்தி வீட்டுக்கு போன் போட்டு கேளு, நிச்சய ட்ரெஸ் எடுக்கணும், என்னைக்கு போய் எடுக்கலாம்னு கேளு.
ஆ சரிங்க.
நான் கார்மெண்ட்ஸுக்கு கிளம்புறேன் ராசாத்தி. நீ கேட்டு போய் நாளைக்கா இருந்தா கூட போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரிங்க.
சரி ராசாத்தி, போயிட்டு வாரேன்.
நம்ம மனுஷனுக்கு வேற வேலை இல்ல, சும்மா அதை அவியிட்ட அதை கேளு இதை கேளுன்னு சொல்லிட்டே இருப்பாவ. அந்த ராணி கிட்ட கேட்டா என் மவளுக்கு காஸ்ட்லியான சாரி எடுன்னு சொல்லுவா. நம்மளா போய் எடுத்தா விலை கம்மியில அழகா எடுத்துட்டு வந்துடலாம். அந்த ராணி லட்சத்துல எடு கோடியில எடுன்னு சொல்லுவா. அவ்வளோத்துக்குலாம் எடுக்க முடியுமா? நிச்சயத்துக்கே இவ்வளவு செலவு பண்ணா கல்யாணத்துக்கு ஏகப்பட்ட செலவு இருக்கு. நம்ம பணத்தை வேஸ்டா செலவு பண்ண மாட்டோம். ஆனா அந்த ராணி புது பணக்காரி, பணம் இருக்குன்னு ரொம்ப ஆடுவா. நம்மளே அதே மாதிரி ஆட சொல்லுவா. இப்ப என்ன செய்ய, கேட்கலாமா வேண்டாமா? கேட்கலன்னா அது ஒரு தப்பாயிருமே. எதுக்கு ஒரு வார்த்தை வாரியலான்னு கேட்டுருவோம். ஹலோ சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் மருமவ எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
எல்லாரும் நல்லா இருக்கோம். என்ன விஷயம் சொல்லுங்க.
சம்மந்தி, நிச்சய ட்ரெஸ் எடுக்க போலான்னு இருக்கோம். அதான் நீங்க என்னைக்கு வாரேன்னு சொல்லுங்க, அன்னைக்கு எல்லாரும் போய் எடுத்துட்டு வந்துருவோம்.
என்னது, எல்லாரும் போகணுமா? எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணணும்? உங்க மகனுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை நீங்க எடுத்துக்கோங்க. என் மகளுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை நான் போய் எடுத்துக்கிறேன். ஆனா அதுக்கான பணத்தை மட்டும் நீங்க போட்டுருங்க.
என்னது தனித்தனியாவா? ஒன்னா தானே எல்லாரும் எடுப்பாவ, அதான் கேட்டேன். ஒன்னாவே எடுத்துருவோமே.
இங்க பாருங்க, அது டைம் வேஸ்ட். எல்லாரும் ஒண்ணா போய் நின்றுட்டு நீங்க உங்க பையனுக்கு ட்ரெஸ் பார்ப்பீங்க, நான் என் மகளுக்கு ட்ரெஸ் பார்க்கணும், அப்புறம் உங்க குடும்பத்துக்கு பார்ப்பீங்க. இதெல்லாம் டைம் வேஸ்ட். என்னாலலாம் அங்க வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாது. நீங்க அமௌண்ட்டை போட்டு விடுங்க, நான் என் மகளுக்கு என்ன ட்ரெஸ் தேவையோ நான் எடுத்துக்கிறேன்.
அமௌண்டா எவ்வளவு சம்மந்தி?
சாரிக்கு ஒரு 2 லட்சமா, பிளவுஸுக்கு ஒரு 50,000 போடுங்க.
2.5 லட்சமா?
ஏன் ரொம்ப கம்மியா இருக்கா?
இது நிச்சயம் தானே, போதும். கல்யாணத்துக்கு எடுக்கும்போது கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம்.
இல்ல சம்மந்தி, சாரி ஓகே, ஆனா பிளவுஸுக்கு 50,000.
எனக்கு தெரிஞ்ச டிசைனர் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க நான் என்ன சொல்கிறேனோ அது மாதிரி பண்ணி தருவாங்க. அதனால கண்டிப்பாக 50,000 ஆகும். நீங்கள் போட்டு விடுங்க, நாங்களே போய் எடுத்துக்கிறோம்.
ஆ சரி சம்மந்தி, என் மகன்கிட்ட சொல்லி போட்டு விட சொல்லி.
அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் நான் உங்கள் ஃபோனுக்கு அனுப்புகிறேன். இப்போ நான் ஃபோனை வைக்கிறேன், எனக்கு டைம் ஆகுது.
ஆ சரி சம்மந்தி, வைங்க. அப்படி என்ன கோட்டையை பிடிக்க போற? இப்படி கட் பண்ணிட்டு ஓடிய பேதி இருப்பா. 2.5 லட்சத்துக்கு மவளுக்கு சேலை கட்டினாதான் நிச்சயம் பண்ணுவாளா? ஒரு 20,000 30,000க்கு பார்த்தாதான் என்ன? 20,000க்கு 30,000க்கு பார்த்தாலும் சேலை சேலை தான். 2 லட்சத்துக்கு பார்த்தாலும் சேலை சேலை தான். 2 லட்சத்துக்கு மட்டும் சேலை இல்லாம வேற எதுவும் பொக்கிஷம் வந்துருமா? நான் ஒரு 20,000க்கோ ஒரு 30,000க்கோ எடுத்து கொடுத்துடலாம்னு நினைச்சேன். 2.5 லட்சம் வேணுமா? பிளவுஸ் 50,000த்துல தான் தப்பாவலாம். அப்படி என்ன உலகத்துல இல்லாத அதிசய டெய்லர்? நானும் தான் பிளவுஸ் அடிக்கேன், 500 ரூபாய் தாண்டது கிடையாது ஒரு நாளும். என்ன டிசைன் வச்சாலும் அதுக்குள்ளதான் வச்சு அடிச்சு போடுயே. இவியலுக்கு மட்டும் 50,000 ரூபாய்க்கு அப்படி என்ன அடி அடிப்பாவன்னு தெரியலையே. ரொம்ப அதிசயம் காட்டியாவே. நிஜமாலே 2.5 லட்சத்துக்கு சேலை எடுப்பாளா இல்ல நம்ம கிட்ட பீல முடியாலன்னு தெரியலையே. ஒருவேளை பாதி பணத்தை அடிச்சிருவாளோ? பில்ல கேட்டு வாங்கணும். இந்த ராணியெல்லாம் நம்ப முடியாது. இப்படி ஏமாத்தி கூட இவ பெரிய பணக்காரியா இருப்பா. சீ, 2.5 லட்சம் நினைச்சாலே எனக்கு வயிறுலாம் எரியுது. நானே ஒரு நாள் கூட 1 லட்சத்துக்கு கூட புடவை எடுத்தது கிடையாது. அவளுக்கு 2 லட்சத்துல புடவையா? பணம் இருக்குன்னு ரொம்ப ஆடக்கூடாது. அதான் அவகிட்ட இருக்குதுல, அதை வச்சு அவளே எடுத்துக்கிட வேண்டியதானே. அவ போய் தனியா எடுத்துக்கிடுவாளா, நாங்க போய் தனியா எடுக்கணுமா? அவ சிவப்பு கலர்ல ஒரு சேலை எடுப்பா, என் மகனுக்கு நான் ப்ளூ கலர்ல ஒரு கோட் எடுப்பேன். எங்க போறோம் சோக்கர் மாதிரி இருக்கும். இதுவே ஒன்னா போய் எடுத்தா பார்த்து பார்த்து எடுக்கலாம். இவதான் அப்படியே பிசியில இருக்கா, அந்த பிள்ளையாத அனுப்பி விட வேண்டியதானே. அவளுக்கு வேற இந்த கல்யாணத்துல நிஜமாலே விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு தொலைல. என் மகன் வேற எவனோ ஒருத்தன் காதலிக்கேன்னு வந்து சொன்னான்னு சொன்னான். அது வேற என்ன கதைனே தெரியல. நான் என் மகனை சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன். சரி, இந்த மாதிரி துணி எடுக்க போகும்போது நகை வாங்க போகும்போதுன்னு ஒன்னா போனாவாது பேசி பழகுவாவேன்னு நினைச்சேன். இது கூட மவளே அனுப்ப மாட்டாலும் அவளும் வரமாட்டாளாம். அப்படி என்ன பிசியா தெரியல. சீ, 2.5 லட்சம் நினைச்சாலே எனக்கு எரிச்சலா வருது. முதல்ல பணத்தை போட்டு விட சொல்லிடுவோம். இல்லனா அதுக்கு போன் போட்டு ஏதாவது கேப்பா. உங்ககிட்ட பணம் இல்லையான்னு கேக்குறது கூட வாய்ப்பு இருக்கு. புது பணக்காரியில அதான் ரொம்ப ஆடியாமா. கார்த்தி, கார்த்தி, கார்த்தி.
என்னம்மா?
கார்த்தி, கார்மெண்ட்ஸ்க்கு கிளம்பிட்டியப்பா?
ஆமாம்மா.
நான் உனக்கு ஒரு அக்கவுண்ட் நம்பர் அனுப்பி விடியேன். அதுக்கு ஒரு 2.5 லட்சம் பணம் அனுப்பியிருப்பா.
எதுக்குமா? யாருக்கு?
கார்த்தி, உனக்கு பாத்திருக்கோல்ல பொண்ணு, அவிய அம்மைக்கு தான் அனுப்ப சொல்றேன்.
அவங்களுக்கா? எதுக்குமா?
நிச்சய புடவை எடுக்க போலாம் வாங்கன்னு கூப்பிட்டேனா, எதுக்கு உங்களுக்கு வீண் சிரமம், நாங்களே போய் எடுத்துக்கிறியோ, நீங்க பணத்தை மட்டும் போட்டு விடுங்கன்னு சொன்னாவே. அதான்ப்பா அவியலுக்கு கொஞ்சம் 2.5 லட்ச ரூபாய் போட்டு விட்டுரு. நான் உனக்கு வாட்ஸ்அப்ல அவிய அக்கௌண்ட் நம்பர் அனுப்பி விடு.
ம் சரிம்மா. 2.5 லட்சம் ரூபாய்க்குனா எனக்கும் அந்த பொண்ணுக்கும் சேர்த்தே எடுத்துடுறாங்களா?
இல்லப்பா, அந்த பொண்ணுக்கு மட்டும்தான், உனக்கு நம்ம போய் எடுக்கலாம்.
அம்மா, எதுக்கு அவங்க தனியா நம்ம தனியா அலையணும்? எல்லாரும் ஒன்னாவே போய் எடுக்கலாம்ல.
அததான்ப்பா நானும் சொன்னேன். அவிய ரொம்ப பிஸியா இருக்காவ போல, அதனால நாங்களே எடுத்துக்கிறியேன்னு சொல்லிட்டாவ. நீ பணத்தை போட்டு விட்டுறியா?
அம்மா, நிச்சயத்துக்கு எத்தனை ட்ரெஸ் எடுக்க போறாங்க?
ஒரே ஒரு சாரி தான்.
அதுக்கு 2.5 லட்சம் ஆகுமாம்மா?
அது ஏதோ பிளவுஸ் எல்லாம் அடிக்கணுமா, அதான் இப்ப சொல்லி அவளே ஏதோ ஆரி ஒர்க்கு பூரி ஒர்க்குன்னு அந்த மாதிரி டிசைன் வச்சு அடிப்பாவளா இருக்கும். நம்மளுக்கு அதை பத்தி தெரியாதுல்ல. நீ போட்டு விட்டுருப்பா, அந்த பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டாட்டும், மிச்சம் இருந்தா நம்மளுக்கு அனுப்பி விட போறாவ.
ஆ சரிம்மா, அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரியே எடுக்க சொல்லுங்க, எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல.
ஆ சரிப்பா, போட்டு விட்டுரு மறக்காம.
ம் சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
ஆ சரிப்பா. அந்த ராணி சொல்றதுக்கெல்லாம் இப்ப நான் தலையாட்டிட்டு போயிட்டு இருக்கேன். ஆனா இது எப்போதுமே நடக்காது. கல்யாணம் முடிஞ்சா அவ குடுமி என் கையில வந்துரும். அதுக்கு பிறகு நான் சொல்றதுக்கு தான் அவ ஆடணும். அவளை எப்படிலாம் ஆட்டி வைக்கேன்னு அதுக்கு பிறகு பாப்பா. 2.5 லட்சமா கேட்கா, 2.5 லட்சம் எத்தனை லட்சத்தை அங்க இருந்து புடுங்குறேன்னு பாப்பா. ஹலோ சந்துரு, என்னப்பா எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேம்மா.
என்னப்பா பண்ணிட்டு இருக்க?
அம்மா படிச்சிட்டு இருக்கேம்மா. நாளைக்கு எனக்கு எக்ஸாமு, அதனால சின்சியரா உட்காந்து படிச்சிட்டு இருக்கேம்மா. ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அப்படியே படிச்சிட்டு இருக்கியோ? ஒண்ணு கேட்கணும், அதுக்கு தான்ப்பா போன் பண்ணேன்.
என்னம்மா சொல்லுங்க.
தீபாவளி வருது இல்ல, உனக்கு லீவு தானே, அதனால கண்டிப்பா தீபாவளிக்கு வந்துறியா?
அம்மா தீபாவளிக்கு எனக்கு லீவு தாம்மா. ஆனா இங்க இருந்தா படிச்சிட்டு இருப்பேன், அங்க வந்தா என்னால படிக்க முடியாதுல்ல. அதனால நான் இங்கேயே இருக்கேம்மா. தீபாவளிய நீங்க ஜாலியா கொண்டாடுங்க. நான் நல்லா படிச்சு முடிச்சு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தீபாவளி கொண்டாடிக்கிறேம்மா. இப்போ எனக்கு படிப்பு தான் முக்கியம்.
ஏய்யா சந்துரு, இந்த வயசுல படிப்பு ரொம்ப முக்கியம்தான். அதுக்காக தீபாவளியை கொண்டாடக்கூடாதுன்னு இல்ல. நீங்க வாப்பு, கொஞ்ச நேரம் பட்டாசு வெடி, கொஞ்ச நேரம் படி. அம்மா நல்லா சமைச்சு தருவேன், சாப்பிடு, சந்தோஷமா இருக்கணும் பூ. எப்பவுமே படிப்பு படிப்புன்னு இருந்தீங்கன்னா உன்னோட சின்ன சின்ன சந்தோஷம் எல்லாம் தொலைஞ்சு போயிடும். அதனால வீட்டுக்கு வந்தீங்கன்னா எல்லார் முகத்தையும் பார்க்கலாம், எங்க கூட நாலு நாள் இருக்கலாம். ஃப்ரீயா இருக்கும்போது நீ வாட்டுக்கு ரூம்ல இருந்து படிப்பு, யாரும் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அம்மா இதை என்ன வேணாலும் கேளு, செஞ்சு தரேன், சாப்பிடு. வா சந்துரு.
ம் சரிம்மா, நீங்க இவ்வளோ ஆசைப்படுறதுனால வாரேன். என் ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வரலாமாம்மா?
ஃப்ரெண்டா? யார் சந்துரு?
அம்மா என் ஃப்ரெண்டு அஸ்வின் ஒரு பையன் சொல்லுவேன்ல.
ஓ அந்த பையனா? கூட்டிட்டு வா பூ. இங்க வந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கலாம்ல. கூட்டிட்டு வா, நல்லா சாப்பாடும் செஞ்சு கொடுக்கேன், சாப்பிடட்டும். தீபாவளி எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம்.
ம் சரிம்மா, கூட்டிட்டு வரேன். நான் படிக்கணுமா, போனை வைக்கட்டுமா?
ஆ சரியா, வை வை.
என்னோட கோடீஸ்வரி கனவை என் இளைய மகன் தான் நிறைவேற்றுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்ப போன் பண்ணாலும் படிக்கே படிக்கே படிக்கேங்க. அவன் படிச்சு பெரிய ஆளா வரப்போறான். நான் கண்டிப்பா கோடீஸ்வரி ஆயிருவேன்.
ஆமாண்டா, அங்க போனா ஜெயில இருக்க மாதிரியே இருக்கும்டா. இங்க இருக்க மாதிரி நம்மளால ஃப்ரீயா இருக்கவே முடியாது. தீபாவளிக்கு இங்க இருந்தா புது படம் ஏதாவது ரிலீஸ் ஆச்சுன்னா போய் பார்த்துட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஆனா அங்க போனா படத்துக்குலாம் அம்மா விடவே மாட்டாங்கடா. அதனாலதான் வரலன்னு சொன்னேன். மத்தபடி எங்க வீட்டுல எல்லாரும் கூட இருக்கிறது ஜாலியா தான் இருக்கும். இருந்தாலும் இங்க இருக்க மாதிரி ஃப்ரீயா அங்க இருக்க முடியாது. நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. நீ தானடா எங்க அம்மாவை பார்த்தே ஆகணும், என்னைய கூட்டிட்டு போ கூட்டிட்டு போன்னு எப்ப பார்த்தாலும் கேட்டுட்டே இருக்க. அதனாலதான் உன்னையும் தீபாவளி கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். டே அஸ்வினு, வர்றது சரிதான், ஆனா அங்க வந்து ஒழுங்கா நடந்துக்கிடணும். முக்கியமா எங்க அண்ணன்ட்ட மாட்டிக்காம இருக்கணும். அவன் நோண்டி நோண்டி கேள்வி கேட்பான். என்ன படிக்கிற, எல்லாத்துலயும் பாஸ் ஆயிட்டியலா, மார்க் எவ்வளோன்னுலாம் கேட்பான். ஏதாவது ஏடா கூடமா சொல்லி மாட்டிக்காதடா. இங்க பாரு அஸ்வினு, நான் தான் கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் மார்க், நீ செகண்ட் மார்க்குன்னு எங்க அம்மாட்ட சொல்லி வச்சிருக்கேன். அதை அப்படியே மெயின்டைன் பண்ணு, படிக்கிற பையன் மாதிரி காட்டிக்க. டேய், ஏதாவது அங்க வந்துட்டு ஏடா கூட பண்ணா மண்டை உடைச்சிருவேன். ஆமாண்டா, மண்டை உடையிறது கன்ஃபார்ம். ஒழுங்கா நான் சொல்லி கொடுக்குற மாதிரி நடி. வா அஸ்வின், ஆனா எப்பவுமே புக்கும் கையுமாவே திரி. யாராவது ஏதாவது கேட்டா கூட தப்பிக்கிறதுக்கு நான் படிக்கணும்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போய் உட்காந்துக்கோ. ரொம்ப எல்லாத்தையும் பேசி டவுட் வர வச்சிடாத, சரியா? ஏன்னா நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காதுன்னு எனக்கு தெரியும். அதுக்காக தான் இவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன். அவ்வளவுதான். இந்த மாதிரி அங்க வந்து இருந்துட்டு தேவையில்லாம பேசினான்னு வச்சுக்க, துவைச்சி தொங்க விட்டுருவேன்.
சூர்யா, நேத்து ரொம்ப ஜாலியா இருந்துச்சுல்ல. உங்க வீட்டை என்னால மறக்கவே முடியல சூர்யா. மறுபடியும் மறுபடியும் வரணும்னே தோணுது. தீபாவளிக்கோ வரலான்னு ஆசையா இருக்கு சூர்யா.
அனு, அதான் எங்க அம்மா சொன்னாங்கல்ல, தீபாவளிக்கு எங்க வீட்டுக்கு வா அனு.
வரலாம் சூர்யா, ஆனா எங்க அம்மா ஏதாவது சொல்லுவாங்கல்ல, விட மாட்டாங்கன்னு தோணுது சூர்யா. அன்னைக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன் தெரியுமா. பாட்டியும் வேண்டுதல் அது இதுன்னு சொன்னதுனால தான் என்னை விட்டாங்க. இல்லைனா விட்டுருக்கவே மாட்டாங்க சூர்யா.
அனு, வேற ஏதாவது பொய் சொல்லிட்டு வா அனு. தீபாவளிக்கு கண்டிப்பா உன்னைய நான் எங்க வீட்டுல எதிர்பார்க்கறேன். என் தம்பி கூட வரானா அனு? நீ இன்னும் அவனை பார்க்கவே இல்லைல்ல. தீபாவளிக்கு எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா அவனையும் பார்க்கலாம்.
சரி சூர்யா, வரதுக்கு முயற்சி பண்றேன். எனக்கு ஆசைதான், ஆனா எங்க வீட்டுல விடணும்ல.
ஏதாவது ஒரு பொய் சொல்லிட்டு வா அனு.
பாட்டியவே கேட்க சொல்லட்டுமா?
இல்ல சூர்யா, வேண்டாம். பாட்டி ஏற்கனவே ஒரு தடவை கேட்டுட்டாங்கல்ல, ஓயாம கேட்டா பாட்டி மேலேயும் டவுட் வந்துடும். அப்புறம் பாட்டி எங்கேயாவது கூப்பிட்டா அம்மா அனுப்பவே மாட்டாங்க. அதனால நான் வேற ஏதாவது சொல்ல முடியுமான்னு பார்க்குறேன் சூர்யா.
ஆ சரி அனு, ஆனா கண்டிப்பா வரணும்.
வர முடியலன்னா?
வர முடியலன்னா நான் உங்க வீட்டுக்கு வந்துருவேன்.
எங்க வீட்டுக்கா?
ஆமா, உங்க வீட்டுக்கு தான்.
சூர்யா, எங்க அம்மா பார்த்தா கோவப்படுவாங்க.
உங்க அம்மா கோவப்பட்டா படட்டும் அனு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் அனுவை கூட்டிட்டு போறேன்னு உங்க அம்மா கிட்டே வந்து கேட்பேன்.
சூர்யா சும்மா இரு சூர்யா, உனக்கு ரொம்ப தைரியம் தான், ஆனா எனக்கு பயமா இருக்கு.
என் மாமா பொண்ணை பார்க்கறதுக்கு நான் ஏன் பயப்படணும்? எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது கூட தான் நான் ஏன் பயப்படணும்? நான் உங்க அம்மா கிட்டே வந்து தைரியமா கேட்பேன், பாக்குறியா?
வேண்டாம் சூர்யா.
சரி அனு, அப்படின்னா நீயே கேட்டுட்டு வரதுக்கு பாரு.
ம் சரி சூர்யா, நானே கேட்குறேன். ஆமா, அந்த மாப்பிள்ளை வீட்டில் போய் பேசுறேன்னு சொன்னியே, என்னாச்சு சூர்யா?
அதை ஏன் கேக்குற அனு? உன்கிட்ட சொல்லி உன் மனசை கஷ்டப்படுத்த வேண்டாம் தான் இத்தனை நாளா சொல்லாம இருந்தேன்.
என்னாச்சு சூர்யா, எதுவும் ப்ராப்ளமா?
ஆமா அனு, கொஞ்சம் ப்ராப்ளம் தான்.
என்னாச்சு சூர்யா?
நான் அந்த கார்மெண்ட்ஸ்க்கு போய் அந்த மாப்பிள்ளை கிட்ட பேசினேன்னா அவன் என்கிட்ட ரொம்ப கோவப்பட்டானு.
ஐயோ அப்படியா?
ஆமானு, முடிஞ்ச வரைக்கும் அவனுக்கு சொல்லி புரிய வச்சுட்டேன். ஆனா அவன் புரிஞ்சிக்கவே மாட்றான். அவன் உன் மேல கோவப்படுறான்.
ஏன் மேலையா? எதுக்கு?
உனக்கு கல்யாணம் பிடிக்கலன்னா பொண்ணு பார்க்க வந்திருக்கும் போதே அவன்கிட்ட நீ சொல்லியிருக்கணுமா, அப்படி சொல்லாம நீ சிரிச்சிட்டு நின்னியா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கோவப்படுறான்.
நான் எங்க சிரிச்சிட்டு இருந்தேன்? நான் சேடா தான் இருந்தேன் சூர்யா. எனக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு போறதுக்கு இஷ்டமே இல்லை. நான் பாட்டுக்கு சும்மா தான் உட்கார்ந்துருந்தேன். உன்கிட்ட கூட சொன்னேன்ல, நீ தான் ரெடி ஆகி போ, எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் நான் ரெடி ஆகி கீழேயே போனேன். அப்ப கூட நான் போய் சிரிச்சிட்டுலாம் நிக்கல சூர்யா. ரொம்ப சேடா தான் இருந்தேன். ஏன் அவர் ஃபேஸை கூட நான் ஒழுங்கா எட்டி பார்க்கவே இல்லை. அப்படியே உள்ள வந்துட்டேன். அப்படி இருக்கும்போது அவர் ஏன் அப்படி சொன்னாரு?
அதான் எனக்கும் புரியல அனு. அவன் ரொம்ப கோவப்பட்டு பேசினான். நானும் அவன்கிட்ட எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க பார்த்தேன். ஆனா அவன் என்கிட்ட கல்யாணத்தை நிறுத்த முடியாது, வெளியே போடான்னு சொல்லிட்டான்.
ஐயோ, என்ன சொல்ற சூர்யா? கல்யாணத்தை நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாரா? இப்ப நம்ம என்ன பண்றது?
ஆமானு, நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டான். ஆனா நான் அவன்கிட்ட நீ கோவப்படாம கொஞ்ச நேரம் தனியா உட்காந்து யோசிச்சு பாருன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் சொன்னதெல்லாம் அவன் யோசிச்சு பார்த்தானா கண்டிப்பா அவனுக்கு புரியும் அனு. புரிஞ்சுக்கிறான்னா பார்க்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது முடிவு எடுக்கலாம்.
என்ன சூர்யா முடிவெடுக்கிறது? 24ஆம் தேதி எங்களுக்கு நிச்சயம். நிச்சயம் முடிஞ்சிருச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது சூர்யா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாத அனு, அதான் நான் இருக்கேன்ல.
நீ தானே சொன்ன அந்த மாப்பிள்ளைகிட்ட போய் சொன்னா கண்டிப்பா நிறுத்திடுவாருன்னு. இப்போ அவரே நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன பண்றது சூர்யா?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சூர்யா. நம்மளால சேரவே முடியாதோன்னு பயமா இருக்கு.
அதெல்லாம் முடியும் அனு, நீ பயப்படாதே. நீ இந்த மாதிரி பயந்துட்டே இருப்பேன்னு தான் உன்கிட்ட இத்தனை நாளா சொல்லாம இருந்தேன்.
சொல்லாம இருந்தா மட்டும் எல்லாம் சரியாயிருமா? நான் கூட நீ ஏதாவது பண்ணி நிறுத்திடுவான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி ஆகி போச்சு, நான் என்ன பண்றது சூர்யா?
எல்லாம் சரியாயிடும் அனு, வருத்தப்படாத.
நிச்சயத்துக்கும் இதே மாதிரி வந்து நின்னுட்டு ரெடி ஆகு ரெடி ஆகுன்னு சொல்லுவாங்க. பிடிக்காத நிச்சயத்துக்கு நான் எப்படி ரெடி ஆகி போவேன்? இந்த நிச்சயம் நடக்க கூடாது சூர்யா, ஏதாவது ஒண்ணு பண்ணு. எப்படியாவது இந்த நிச்சயத்தை நிறுத்திரு சூர்யா. நிச்சயம் நடந்துட்டுன்னா அப்புறம் நல்லா இருக்காது.
நடக்காது அனு, அதான் நான் இருக்கேன்ல. உன் நிச்சயத்துக்கு நான் கண்டிப்பா வருவேன்.
வந்தா மட்டும் பத்தாது, நிச்சயத்தை நிறுத்து சூர்யா.
சரி அனு, அழாத. இது காலேஜ், பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, கொஞ்சம் அமைதியா இரு.
ம், சாரி சூர்யா.